மக்களே, நேற்று அதுக்கு வேலையோடவே போயிட்டார். அந்த வலைக்கு போகிறதுக்காக வலை கட்டிட்டு வந்தார். நேற்று வலை கட்டினாரு, இன்றைக்கி வலை போய் எடுத்துகிட்டு வந்தோம். இறாவே ஒன்றுமே கிடைக்கல. அது கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு. அது நண்டு, அந்த மீனுங்க எல்லாம் அதுதான் கலந்து கிடச்சிருக்குது. இன்றைக்கி டீசல் கூட வரல. அதை எடுத்து கொட்டு வர பாருங்க அந்த மீனை. மீன் நண்டு நிறைய. அதில் என்னென்ன மீன்னா இந்த சிலக்க நண்டு, ஓரா மீன், அந்த மாதிரி குறுங்காண்டு மீன், கோல்வாசி ஒன்று. இந்த எறா பாருங்கள், அது எறா எவ்வளோ போகணுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் போகுது. பெரிய எறா கூட இல்லை, எல்லாமே குட்டி குட்டி எறா தான். அது சொறி கொஞ்சம் கூட இருக்கிறதுனால அந்த எறாவே கலர் மாறின மாதிரி இருக்குது. இந்த நண்டுலாம் எவ்வளோ? அது நண்டு ஒரு இரநூறுவா போகும். அது இந்த நண்டு பெருசாக இல்லை, குட்டி குட்டியாக இருக்குது. மீன் வந்து குட்டி குட்டி மீன், அது அவ்வளோ சரி வாங்க கூட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வாங்குவாங்க, அவங்க பிடிச்சா வாங்குவாங்க, பிடிக்கல நம்ம வீட்டில் தான் அதுக்கு உப்பு போடணும். எங்கள் வீட்டுக்காருக்கு மூஞ்சே வீட்டில் அந்த எறா பார்த்த உடனே அவருக்கு மீன் கிடைக்கிறது இல்லைன்னா எறா கிடச்சிருவோன்னு நாம் என்ன பண்ண முடியும்? அவருக்கு கஷ்டப்படுறதுனால அவருக்கு அந்த மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. டீசலுக்கே வரல, நான் என்ன தான் பண்ணுறது, இது குடும்பத்தை வச்சு இப்படி எப்படி ரன் பண்ண போகிறேன்னு ரொம்ப கவலை பிடிக்கிறாரு. சரி பரவாயில்ல, ஒரு நாள் கிடைக்குது, ஒரு நாள் கிடைக்காது. நம்மளோட தொழில் அப்படி தான், என்ன பண்ணுறது? மீன்காரங்கன்னா ஒரு நாள் கிடைக்கும் போது ஓஹோன்னு சந்தோஷப்படுவோம், ஒரு நாள்.